Hallelujah. Amen. தேவாதி தேவன் ராஜாதி ராஜன் எனக்காக பூமி வந்தார். அதுதான் கரெக்டான வார்த்தை. சிலர் வந்து இது எல்லா பிள்ளைகளுடைய பர்த்டே மாதிரி நினச்சிக்கிறாங்க. வந்து பேசாமல் ஹாப்பி பர்த்டே ஜீசஸ்ன்னு பாடிட்டு போயிடலான்னு. அப்படி கிடையாது. இது ஏதோ இன்னொரு புள்ள பிறந்த மாதிரி இவர் பிறந்திருக்காரு, அவர் பிறந்த நாளை கொண்டாடுறோம். இல்லை, சாதாரண பிறப்பு இல்லை இது. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, தேவனாய் இருந்தது, அவராலே அன்றி ஒன்றும் உண்டாக்கப்படவில்லை, எல்லாம் அவராலே உண்டாயிற்றுன்னு யோவான் சொல்லுகிறார். அப்போ இவர் யார்? 2000 வருஷத்துக்கு முன்னால் இந்த ஒரு வெறும் உலகத்தில் வந்து பிறந்தார் அவர் இல்லை, ஆதியிலிருந்து இருக்கிறவர், வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர், சர்வ வல்லவர், எப்போதுமே இருக்கிறவர். அவருக்கு துவக்கமும் இல்லை முடிவும் இல்லை, அல்பா ஒமேகாவாக இருப்பவர் அவர். அவர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பூமிக்குள்ளே வந்து நமக்காக வந்தார் அப்படின்னு சொல்லுது வேதம். பொதுவாக மதங்கள்லாம் கடவுளை தேட சொல்கிறாங்க, ஜனங்களும் கடவுளை தேடுறாங்க இல்லையா? கடவுளை குறித்த ஒரு தேடுதல் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, எல்லா மதத்தினர் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது. கடவுளை தேடுற ஒரு இது இருக்குது, வாஞ்சை எல்லாருக்கும் இருக்குது, தேடுறாங்க கடவுளை. ஆனால் கிறிஸ்தவ நற்செய்தி என்னன்னா, நான் அவரை தேடி கண்டுபிடிக்கல, அவர் என்ன தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக வந்தார். தலைகீழாக இருக்கு பாருங்க. அவர் என்ன தேடி கண்டுபிடிக்கிறார் வந்து இழந்து போனதை ரட்சிக்கவும் தேடவும் ரட்சிக்கவும் வந்தேன்றார். அதுக்காக வந்திருக்காரு, உங்களை தேடி வந்திருக்கிறாரு. எங்கெங்கெல்லாம் வந்து நான் எங்கே வந்து வந்தேன்னு யோசிக்கிறேன். எங்கள் பாட்டி அம்மா எங்கேருந்து வந்தாங்கன்றதை யோசிக்கிறேன். ஆண்டவரே அறியாதவர்களாக இருந்தாங்க, எங்கேயோ ஒரு மூலையில் கிடந்தாங்க. யாரோ ஒருத்தர் மூலமாக 12 வயசில் ஆண்டவரை பற்றி கேட்டு தெரிந்து கொண்டார்கள். ஆண்டவர் தேடி வர்றார், பல விதத்தில் தேடி வர்றார். உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை கண்டுபிடிச்சிருக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க என்ன கண்டுபிடிச்சிட்டாரு அவருன்னு? தேடி வந்து கண்டு எடுத்திருக்கிறார் உங்களை. அதான் ரொம்ப அருமையான ஒரு காரியம். தேடி வந்திருக்கிறார், நம்மளை தேடி வந்தவர் அவர். நாம் அவரை தேடுறதில்லை, அவர் தேடி வர்றார் நம்மளை. இன்னைக்கு ஒருவேளை நீங்கள் புதுசாக வந்திருக்கலாம், அல்லது புதுசாக டிவிலேயோ அல்லது ஆன்லைன்லேயோ பார்த்து கொண்டிருக்கலாம். நான் சொல்கிறேன், ஒருவேளை நீங்கள் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறது, இந்த பாடல்களையும் இந்த ஜபத்தையும் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறது கடவுளுடைய சந்திப்பாக இருக்கலாம் உங்களுக்கு. கடவுள் உங்களை இன்னைக்கு சந்தித்து கொண்டிருக்கலாம். இதன் மூலமாக அவர் உங்களை தேடி வந்திருக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டுக்குள்ளே, உங்கள் டிவி மூலமாக, உங்களுடைய ஃபோன் மூலமாக, கம்ப்யூட்டர் மூலமாக உங்களை தேடி வந்திருக்கிறார். பல விதத்தில் வர்றார் அவர் தேடி. அவருடைய சத்தத்தை இன்றைக்கு கேளுங்கள். அவருடைய சத்தம் உங்கள் காதுகளிலே தொனிக்கட்டும். உங்கள் உள்ளங்கள் அவரை காணட்டும். காணக்கூடிய ஒரு கண்கள், கேட்கக்கூடிய காதுகள் உண்டாயிருக்கட்டும். கேளுங்கள், அவரை காணுங்கள். எல்லாரும் கடவுளுக்கு ஏதாவது கொண்டு போய் கொடுக்கலான்னு கொடுப்பாங்க. அதை கொடுத்தேன், இதை கொடுத்தேன்னு. கடவுள் இருந்தாருன்னா அதை கொண்டா இது கொண்டாருன்னு சொல்கிறாருன்னு நினைக்கிறாங்க. ஆனால் இந்த கடவுள் வந்து கொஞ்சம் வித்தியாசமானவர். அவர் வந்து தனக்கு இருந்ததிலேயே மிகச்சிறந்ததை கொண்டாந்து நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. கடவுளால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை, அது எனக்கு தெரியும். அவரால் முடியாதுன்னு ஒன்றும் கிடையாது. ஆனால் நான் சொல்கிறேன், இந்த கிறிஸ்மஸ் மூலமாக அவர் நமக்கு கொடுத்ததை அவரே பீட் பண்ண முடியாது. அவரே இதை காட்டிலும் பெட்டராக கொடுக்க முடியாது. ஏன்னா அவருடைய சொந்த குமாரன், ஒரே பேரான குமாரனை கொடுத்துட்டார். வேற எதுவும் இல்லை அவர்கிட்ட கொடுக்கறதுக்கு. அதுதான் மிகச்சிறந்தது, இருக்கிறதுலே உயர்ந்தது அதுதான், சிறந்தது அதுதான். அதை கொடுத்துட்டாரு. பவுல் சொல்கிறாரு, அவர் சொந்த குமாரன் என்றும் பாராமல் தம்மையே நமக்காக ஒப்பு கொடுத்தவர், அவரையே நமக்காக ஒப்பு கொடுத்தவர், சிலுவையில் மரிக்கும்படியாக ஒப்பு கொடுத்தவர், மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி? நான் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு சொல்லுகிறேன், மற்ற எல்லாவற்றையும் உங்களுக்கு அருளாதிருப்பது எப்படி? உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அருளாதிருப்பது முடியாதா? சந்தோஷத்தை தர முடியாதா? உங்களுக்கு ஒரு வேலையை தர முடியாதா? உங்களுக்கு வேண்டிய காசு பணத்தை தர முடியாதா? உங்களுக்கு ஒரு வீடை தர முடியாதா? உங்களுக்கு அது இதுன்னு தேவைன்னு சொல்கிறோம். அதெல்லாம் ரொம்ப சின்ன காரியங்கள். பெரிய காரியத்தை கொடுத்துட்டார். அவர் சொந்த குமாரனையே கொடுத்துட்டாரு. மற்ற எல்லாத்தையும் அருளாதிருப்பது எப்படி? எத்தனை பேர் சொல்றீங்க கண்டிப்பாக தருவாருன்னு? நம்ம ஏன் இப்படி உயிரை கொடுத்து பாடுறோம், ஏன் இப்படி ஆனந்திக்கிறோம், ஏன் இப்படி சந்தோஷப்படுறோம்னா, எங்களுடைய அனுபவம் அப்படி. எல்லாத்தையும் தந்திருக்கிறார். எங்கேயோ இருந்தவங்களை தேடி கண்டுபிடிச்சி கொண்டாந்து அளவில்லா ஆசீர்வாதங்களால் நம்மளை நிரப்பி இருக்கிறார். எத்தனை பேர் சொல்றீங்க அது உண்மைன்னு?